Aditya mushroom நேயர்களுக்கு வணக்கம். இப்போது போன வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கல்ச்சர் பிளேட்னா என்னன்னு சொன்னேன். இப்போ வந்து கல்ச்சர்லேருந்து எப்படி நம்ம தரமான தாய் விதையை தயாரிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து மீடியம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற பிளெயின் பிளேட். இந்த பிளேட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, காளானோட ஒரு சின்ன டிஷ்யூ எடுத்து இதில் வச்சு வளர வச்சோம் அப்படின்னா இந்த கல்ச்சர் பிளேட் இந்த மாதிரி நல்லா வளர்ந்து வந்த கல்ச்சர் பிளேட் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த கல்ச்சர் பிளேட்டில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சோளத்தை வேக வச்சு 3 மணி நேரம் ஸ்டெர்லைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சோள பேக்கெட். இதை வந்து இந்த கல்ச்சர் பிளேட்லேருந்து இந்த சோளத்துக்கு மாற்றினோன்னா நம்மளுக்கு தரமான தாய் விதை ரெடி ஆயிரும். அது எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேட்லேருந்து 10 தாய் விதைக்கு உண்டான டிஷ்யூவை எடுத்து வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து தரமான தாய் விதையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளேட்லேருந்து ரெண்டே ரெண்டு படுக்கை மதர் ஸ்பான் மட்டும்தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போது இந்த கல்ச்சர் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம இந்த சோள பாக்கெட்டில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 15 நாளில் தரமான தாய் விதை ரெடி ஆயிரும். அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க.
இது இப்போ நான் சூடு பண்ணி.
இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கிறத இந்த விதை பாக்கெட்டு 15 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தரமான தாய் விதை நம்மளுக்கு தயாராகிரும். இந்த தாய் விதையிலேருந்து அடுத்தது வந்து நம்ம F1 generation பிரித்து எடுக்க போகிறோம். அது எப்படி F1 generation பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். Thank you.